ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் வெறும் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா அப்படிங்கிற கான்செப்டில் நிறைய இடத்துல வந்து போட்டிருக்காங்க இந்த நியூ சென்னை ஷாப்பிங். ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி மெயின் ரோடு அமைஞ்சிக்கரையில் உங்களுக்கு அமைஞ்சிக்கரை பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்து Ayyava Mahal வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து அந்த மண்டபத்தில் போட்டிருக்காங்க. நீங்கள் போய் பாருங்கள், நேரில் நிறைய பொருள் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்குது. எக்கச்சக்கமான வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. இது குறிப்பிட்ட நாட்கள் அப்படிங்கிறதுனால நீங்கள் சீக்கிரமாக போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கிக்கலாம். பதினேழாம் தேதியில் இருந்து, அதாவது ஏப்ரல் பதினேழுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு இங்கே போட்டிருப்பாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு ஊர்லேயும் போடுவாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரியான கான்செப்ட் அப்படின்னாலே ஒரு மண்டபம் மாதிரி புக் பண்ணிப்பாங்க. ஏன்னா நிறைய பொருள் வந்து இருக்குது இல்லையா, ஒரு மண்டபம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ப்ராடக்ட் வச்சுருக்காங்க. நிறைய வந்து உண்மையிலேயே வாங்கிக்கிற மாதிரி இருந்தது, நல்ல குவாலிட்டியாகவே இருந்தது. பிளாஸ்டிக் பொறுத்த வரைக்கும் நல்ல பெரிய பெரிய சைஸில் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. லாண்ட்ரி பேஸ்கெட்டாக இருக்கட்டும், நமக்கு ரைஸ் ட்ரம்மாக இருக்கட்டும், இல்லை நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம பாத்திரம் வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். டஸ்ட்பின்லாம் பெரிய பெரிய சைஸில் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நான் ஓவரால் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், டீட்டெயில்டாக வந்து தெரியும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜு ஸ்டாண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது. மெயினாக வந்து இந்த லேயர் டைப்பில் வரக்கூடிய ஸ்டாண்ட் வந்து நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு கிச்சன்லேயும் சரி, பாத்ரூமில் எல்லா விதமான இடத்துலையுமே இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து ரெண்டு அடுக்கு வரா மாதிரி, மூணு லேயர் வரா மாதிரி, ஷேப்புமே வேறு வேறு வச்சுருக்காங்க. எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, போனால் ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது, வீடியோவில் வந்து பொய்யா காட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி. இது வந்து உங்களுக்கு நம்ம அவங்க ஆர்கனைஸ் பண்ண அடுத்த நாளே வந்து நம்ம எடுத்து போடுறோம் வீடியோ. எவ்வளோ க்ரௌடு வரும், ஸோ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு காலியாகிட்டே வரும் இல்லையா. நம்ம வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்லேயே போயிட்டோம் அப்படின்னா நிறைய பொருட்கள் வந்து வாங்கலாம். நாட்கள் போக போக வந்து உங்களுக்கு கம்மியாயிட்டே வரும். அடுத்தடுத்து அவங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து இருக்கும்போது நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. ஏன்னா பெரிய சைஸில் ட்ரம்மாக இருக்கட்டும், பக்கெட்லாம் நம்ம தூக்கிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் யோசிப்போம். கொஞ்சம் லாங்கில் இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கும்போது நம்ம டக்குன்னு வாங்கிட்டு போகலாம். ஏன்னா நானுமே வந்து வடபழனி அந்த சைடு போடும்போது நான் வாங்கிட்டு வரல, இங்கே போடும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இந்த பக்கெட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள், எவ்வளோ கனமாக இருந்தது, நல்ல பெரிய சைஸ் பாருங்கள். ஸோ அதுவுமே நான் காமிச்சிருப்பேன். இது வந்து பேஸ்கெட் ரெண்டுமே சேர்த்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு. இந்த வெஜிடபிள் எல்லாம் நம்ம வந்து வாஷ் பண்ணால் கீழே வந்து உங்களுக்கு தண்ணி இதுவாகிடும் இல்லையா, ஃபில்டர் ஆகிடும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. மெயினாக இந்த பக்கெட் நான் வாங்கியிருந்தேன். நல்ல பெரிய சைஸ் பாருங்கள், நல்லா கனமாகவே இருந்தது.
அதிலே வந்து உங்களுக்கு வித் லிட்டோட கிடைக்கிது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டூல்ஸ் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. பிளாஸ்டிக் ஐட்டம் கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா நல்லா வந்து உங்களுக்கு குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. இந்த ஸ்டூலுமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, இது நல்லா அழுத்தமாக இருந்தது. ஸோ நீங்கள் வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு எப்போவுமே நம்ம சீப்பாக கொடுத்தாங்க அப்படின்னாலே நமக்கு மைண்டில் வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் ஆகிடும். ஆனால் ரொம்பவே நல்லா இருக்குது. தரமான ப்ராடக்ட் தான் வந்து வச்சுருக்காங்க பிளாஸ்டிக் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இரும்பு வெசில்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நேரில் போய் பாருங்கள். ஸோ இதில் எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்டூல் பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. ஸ்டூல் மாதிரி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, சேர் மாதிரி வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. கொஞ்சம் பெரிய சைஸில் லென்த்தாக வேணும் அப்படின்னாலும் ஸ்டூல்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த பேஸ்கெட் நமக்கு பெரிய பெரிய டப்பெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக தேவை அப்படின்னா வாங்கிக்கலாம். பிளாஸ்டிக் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்த உடனே தெரியுங்க எது வந்து குவாலிட்டி இல்லைனா வந்து உங்களுக்கு குவாலிட்டி இல்லாதது அப்படிங்கிறது. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து உங்களுக்கு டக்குன்னு போட்டால் உடையிறது வந்து கொஞ்சம் மேலே ஃபினிஷிங் வந்து நமக்கு தெரியும். இதெல்லாம் நல்லா வந்து உங்களுக்கு திக்காக இருந்தது, நல்லா அழுத்தமாக இருந்தது. அதே மாதிரி இந்த பக்கெட் எல்லாமே நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. கலருமே வேறு வேறு அவைலபிளாக இருக்குது. மூடியோடு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்து எடுத்து எடுத்து வாங்கிக்கலாம். கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் போகும். உங்களுக்கு எதையும் மிஸ் பண்ணாமல் காமிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஃபுல்லாக வந்து எடுத்திருக்கேன். இது நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த பாக்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும். எல்லாத்துக்குமே நமக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு அரிசி போட்டு வச்சுக்கலாம், இல்லைனா பருப்பு, மாவு, மிளகாத்தூள், அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து இந்த டப்பு சாரி இந்த டப்பா வந்து நமக்கு தேவைப்படும். வித் லிட்டோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். நம்ம எப்போவாவது இந்த மாதிரி போடும்போது செலக்டிவாக வச்சுருப்பாங்க. ஒரு பக்கெட் அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒவ்வொன்றுலையுமே வந்து வெரைட்டி அதிகமாக இருக்குது. இந்த இது நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த செடி வைக்கிற தொட்டி வந்து நல்லா இருந்தது. ஸோ அதிலே இதுவுமே நல்லாயிருக்கு. ஒரு மூணு கிலோவுக்கு மேலே பிடிக்காதா அது? அதுவுமே வந்து ஒன் ஃபிஃப்டி நைன். இது ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதுவுமே நமக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய பொருள் தான். எல்லாமே நமக்கு கிச்சனுக்கும் சரி, நார்மலாக வீட்டுக்கே தேவைப்படுற பொருள் தான் அவங்க வந்து போட்டிருக்காங்க. எதுவுமே வந்து இதெல்லாம் எதுக்குப்பா அப்படிங்கிற மாதிரி இல்லை. இந்த ஸ்டூல் பாருங்கள், நல்லாயிருக்கு. நீங்கள் பார்க்கும்போதே எதுக்கு நான் மொத்த மொத்தமாக காமிக்கிறேன் அப்படின்னா இவ்வளோ வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி எந்த டைமில் போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ பதினேழாம் தேதி அவங்க போட்டுட்டாங்க. இருபத்தி ஏழு நெருக்கத்தில் நீங்கள் போனீங்க அப்படின்னா இதில் முக்கால்வாசி காலி ஆகிடும் இல்லையா? அதனால் நீங்கள் வந்து வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உடனே போய் பாக் வேணும் அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக போய் பாருங்கள்.
இது வந்து நான் நேற்று தான் எடுத்துகிட்டு வந்தேன் வீடியோ. ஸோ உடனே வந்து உங்களுக்கு இன்றைக்கி அப்லோட் பண்ணிட்டேன், நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. டெக்கரேட்டிவ் ஐட்டம் ஒன்று ரெண்டு நம்ம வச்சுருக்காங்க, தேவைப்பட்டவங்க வாங்கிக்கலாம். டோர் மேட் வந்து நிறைய இருக்குது, அதுவுமே வந்து நல்லா இருந்தது. பெரிய பெரிய சைஸஸில் வந்து டோர் மேட் வந்து நம்ம வாங்கிக்கலாம். மெயினாக அந்த லென்த்தாக இருக்குது இல்லையா, அது ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தாராளமாக வாங்கிக்கலாம். கிச்சன் ஃபுல்லாகவே நமக்கு வந்துடும். கிளாஸு, செராமிக் கூட வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு கிலோக்கு பிடிக்கும் அந்த ஜார் பார்த்திங்கன்னா. குழந்தைங்க டாய்ஸ் வந்து ஒரு சில ஐட்டம் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு இடமா இருக்குது. இந்த சென்னை ஷாப்பிங் நானுமே பார்த்தேன், கோயம்புத்தூர் மற்ற மற்ற ஊர்கள்லையும் போட்டிருக்காங்க. இந்த ரோப் வாங்கிக்கலாம், நல்லா இருந்தது. மூணு வந்து நல்ல உங்களுக்கு அவ்வளோ மீட்ரு வந்து உங்களுக்கு சுற்றி சுற்றி வச்சுருந்தாங்க. நம்ம ஒன்று எடுத்தாலே நாற்பது ஐம்பது அப்படி வரும். குட்டி குட்டி ஐட்டம். இது வந்து உங்களுக்கு காம்போவாக வரக்கூடியது. ஒரு ஆறு பீஸ் வரும், நாலு பீஸ் வரும். சிலது வந்து உங்களுக்கு டுவெல் பீஸ் காம்போ கூட வச்சுருக்காங்க ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு. ஒரே மாதிரி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் நிறைய வச்சுருக்காங்க. வேறு வேறு கலர்லேயும் இருக்குது. ஸ்பூன் போட்டது, ஸ்பூன் இல்லாமல், சைஸ் வேறு வேறு, ஷேப் வேறு வேறு. இது கொஞ்சம் பெரிய சைஸில் வரக்கூடியது. ஸ்மால் சைஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆறு பீஸ் வரும். கொஞ்சம் பெருசு அப்படின்னா உங்களுக்கு மூணு பீஸ் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே ஜார் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு கூட ஸ்டோரேஜுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இதுவுமே சிக்ஸ் பீஸ் தான். அந்த மசாலா டப்பா இதுவும் நல்லா இருந்தது. இது மொத்தமுமே வந்து ஒன் ஃபிஃப்டி நைன். எல்லா பொருளுமே நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து மல்டி பர்பஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த இடத்துல வேணாலும் இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிளையாக இருக்கட்டும், இல்லை கிச்சனில், ஃப்ரிட்ஜுக்கு. அதில் வந்து நிறைய கலெக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் அப்படி அப்படியே ரஃப்பாக தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது சிங்கிள் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் வரும். இந்த ட்ரே வந்து மூணு பீஸ் வரா மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பேஸ்கெட்டில் வரா மாதிரி ரவுண்ட் ஷேப் வரும் உங்களுக்கு, ஸ்கொயர் வரும், ஓவல் ஷேப் வரும். இப்போ ஸ்கூல் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ், வாட்டர் பாட்டில் எல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்குவீங்க, அதுவுமே வந்து வச்சுருக்காங்க. நம்ம போனாலே ஐடியா வரும் எது ஒர்த்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த சாப்பிங் போர்டும் நல்லா இருந்தது. இந்த முறம் ஒன் ஃபிஃப்டி நைன் பிளாஸ்டிக்கில் வருது.
ஹேண்ட்பேக், பர்ஸு, அப்புறம் கிளச்சஸ் மாதிரி வரக்கூடியது, bag pack, lunch bag, school bag, travel bag, அந்த மாதிரி ஸ்லிங் பேக், பேக் பேக், அந்த மாதிரி எல்லா விதமான பேக்குமே வந்து ஜஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி நைன் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கணும் அப்படின்னா வீடியோ போய்கிட்டே இருக்கும். அவ்வளோ வந்து கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ ஃபேன்சியாக வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அட்ரஸ் டீட்டெயில், காண்டாக்ட் நம்பருமே நான் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் நம்பரில் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். எல்லாம் வந்து ஸ்கூல் பேக் மாதிரி வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. Pillow cover, bedsheet, bed spread, fridge cover, sofa cover, ஸ்க்ரீனில் வர ஸ்க்ரீனுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது, விண்டோ ஸ்க்ரீன்னு. இந்த பேக் நல்லா இருந்தது, நல்லா பெரிய சைஸில். அந்த ரெண்டு ட்ராவல் பேக்குமே நல்லா பெரிய சைஸில் இருந்தது. டவலுமே நல்ல பெரிய சைஸில் வச்சுருக்காங்க, நல்லா லென்த்தாக. குழந்தைங்களுக்கு அந்த டெடி பீர் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அலுமினிய பாத்திரம், அந்த சைடு வந்து ஸ்டீல் பாத்திரம், இரும்பு பாத்திரமே வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம இரும்பு பாத்திர கலெக்ஷன் பார்த்துடலாம். இது எது எடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் திரும்ப வந்து நான் போனேன் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா அவ்வளோ இருந்தது நான் போகும்போது. நம்ம வீடியோ எடுக்கும்போதே வந்து ஒரு சில பேர் கஸ்டமர் வரும்போது நேராக வந்து இரும்பு பாத்திரத்துக்கு தான் வராங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம் அப்படிங்கக்கூடிய கலெக்ஷன் தானே. ஸோ அதனால் டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த கடாயெல்லாம் நல்ல பெரிய சைஸில் இருக்குது. ஸோ லாஸ்ட் வீடியோ போடும்போது ஒரு சைஸ் இருந்தது. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு மூணு சைஸ் கிட்ட கடாயிலே அவைலபிளாக இருக்குது. குழிப்பணியார சட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைப்பிடி நல்லா லென்த்தாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, சின்னதாக வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. நல்லா பெரிய சைஸ் கடாய் பாருங்கள். தாளிப்பு கரண்டி, தட்காப்பெண், தோசைக்கல் எல்லாமே கிடைக்கிது. ஃபுல்லாக அதே தான், இரும்பு ஐட்டம் தான் இது எல்லாமே. அடுப்பும் வச்சுருக்காங்க, மண்வெட்டி, சுத்தியல், அது எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் நல்லா கனமாக இருந்தது. தோசைக்கல் பாருங்கள், இந்த சைஸில் வரக்கூடியது. இது இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான். நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி போய் பாருங்கள். ஃபுல்லாக வந்து ஒரே ப்ராடக்ட் அவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக அலுமினிய பாத்திரம். அலுமினிய பாத்திரம் தேவைப்படுறவங்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். மெயினாக இந்த இட்லி பாத்திரம் வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு தாராளமாக எடுத்துக்கலாங்கிற மாதிரி இருந்தது. மூணு மூணு ஆறு இட்லி ஊற்றி வைக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அலுமினியத்தில் வருது. பெரிய பெரிய சாதம் வடிக்கிற பாத்திரம், பால் காய்ச்சுற பாத்திரம், எல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இதெல்லாம் ஒர்த்து தான் நம்ம வாங்குறதுக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய சைஸு நமக்கு வந்து கிடைக்காது. நல்லா கனமாகவே இருந்தது. இதெல்லாம் வந்து இந்தாலியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது. அலுமினியத்துலேயே ரெண்டு விதமாக இருக்கும். லைட் வெயிட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது கிடையாது. இது நல்ல குவாலிட்டியாக கனமான பாத்திரமாக தான் வச்சுருக்காங்க. கடாய் வாங்கலாம். பெரிய கிண்ணம் இருந்தது. இந்த அண்ணன் கூட சொல்லுவாங்கள்ல, அதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதோ இது பாருங்கள், நல்ல பெரிய சைஸில் வாங்கலாம் தானே. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் நிறைய பேர், ஒரு சில பேர் வந்து போகும்போது ஒன்றும் இருக்காது, இல்லைன்னா சில ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்காது அப்படிங்கும்போது டக்குன்னு ஈஸியாக கமெண்ட் பண்ணிடுறீங்க, போகாதீங்க வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் சில பொருள் வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கோ இல்லைன்னா மற்றபடி அவங்க சொல்கிற ரேட்டில், அதாவது ஆஃபரில் போடும்போது தாராளமாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ஒவ்வொரு கஸ்டமருமே நேரில் போய் பார்த்தா தான் தெரியும் அவங்கவுங்களுக்கு உண்டான ஃபீலிங் ஃபீல் பண்ணுறது நமக்கு தெரியும். ஏன்னா பாத்திரம் மற்ற கடையில் நம்ம பார்க்குறோம் இல்லையா. இதுவும் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். பெரிய சைஸ் கரண்டி பாருங்கள் அது. அதனால தான் நான் தள்ளி தள்ளி வச்சு மொத்த மொத்தமாக காமிக்கிறேன். ஒரு ஒரு பொருளை நான் கையில் காமிக்கும் போது நீங்கள் வந்து போனால் இல்லைங்கிற மாதிரி இருக்கீங்க. ஸோ இவ்வளோ இருக்கிறதுனால நம்ம காட்டுறோம் இல்லையா. அது நாட்கள் போக போக குறைஞ்சிட்டு தான் வரும். கஸ்டமர் வந்தால் வாங்கிட்டு தானே போவாங்க. ஆனால் இதெல்லாம் தாராளமாக வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதுவும் கனமாக தான் இருந்தது. ஏன்னா நான் லேசாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிவிடுவேன். நார்மலாக ஸ்டீலே வந்து விலை அதிகமாக கொடுத்து வாங்கினாலும் இப்போல்லாம் விரிசல் விடுது. ஸோ அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கடாய் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா தான். இந்த பாத்திரம் வந்து உங்களுக்கு ரொம்ப கனம் கிடையாது, ரொம்ப மெலிசுன்னு கிடையாது, ஒரு மீடியம் வெயிட்டில் வந்து வச்சுருக்காங்க. கரண்டி வந்து மூணு பீஸ் காம்போ மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. டம்ளர், ஆழாக்கு, உலக்கு, இந்த மாதிரி மூடி போட்ட பாத்திரம், அது எல்லாமே வந்து just one fifty nine. Tiffin box நிறைய இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு வேணும் லஞ்செல்லாம் கொடுத்துட்டு போகிறதுக்கு இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆகும்போது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் பாருங்கள். வாட்டர் பாட்டிலும் லஞ்ச் பாக்ஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். மெயினாக லஞ்ச் டப்பா வந்து ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. சிங்கிள் இருக்குது, டூ டைப், ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் லைட் வெயிட்டு தான். தூக்கம் நல்லாயிருக்கு.
ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அவங்க வந்து மஹால் அங்கே தான் போடுவாங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? கோயம்பேட்டில் போட்டுட்டு உங்களுக்கு பள்ளிக்கரணையிலேருந்து வந்து வாங்கிக்க மாட்டாங்க இதெல்லாம். ஸோ அந்தந்த இடத்துல அவங்க மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பத்து பத்து நாள் ஒவ்வொரு இடத்துலையும் போட்டுட்டு வருவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அவங்க எங்கே போட்டாலும் நம்ம சேனலில் போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.